ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் மல்லி, 6 வரமிளகாய், 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 லவங்கம், 2 பட்டை, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா, 1/4 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதை ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் கசகசா வந்து கரிஞ்சிரும். அதனால் அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ இது கூட 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். அதே சமயத்தில் மற்ற பொருள் எதுவுமே வந்து கரிஞ்சிடக்கூடாது. அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நம்ம குழம்போட திக்னஸ்க்காக வந்து சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். நம்ம வதக்கும் போதே வந்து நல்ல மணம் வரும். அந்த மல்லி, சீரகம், சோம்போட மணம் வந்து நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம போட்டிருக்கிற பொருளுடைய கலரும் எதுவுமே மாறல. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 5 தக்காளி எடுத்துக்க, மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா குழைவாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்ப வந்து தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெயில் செய்கிறதுனால குழம்பு வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம்.
விழுதை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. குழம்பு நல்லா கொதித்து நம்ம நல்லா திக்காகி வரும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ மல்லித்தழையை போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான தக்காளி சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கூட கூட சேர்த்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.